உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் தமிழ்மாறன். கடந்த 2 நாட்களாக முத்தமிழ் முருகன் மாநாடை பற்றி சமூக ஊடகங்கள்ல பேசப்பட்டு வருகிறது. திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான அரசில் இருக்கக்கூடிய இந்து அறநிலையத்துறை மிக சிறப்பாக நடத்தி இருக்கிறது என்கிற செய்தியெல்லாம் இன்றைக்கு வந்து கொண்டிருக்கிறது. அதுல முக்கியமான பல தீர்மானங்களை பற்றி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் கூட அதை விமர்சனம் செய்திருக்கிறார்கள். ஒரு அரசு இப்படி செயல்படலாமா? அரசின் துறை செயல்படுவதற்கும் ஒரு அரசு, குறிப்பாக மக்களுக்கான அரசாக இருக்கிற அரசு, மதசார்பற்ற அரசாக இருக்கிற அரசு ஒரு துறையில இருக்கும் பொழுது அந்த துறையில இருக்கக்கூடிய வேலை என்ன, அந்த துறைக்கான பணி என்ன என்பதை தெரிந்து செயல்பட வேண்டும். அதை தாண்டி பக்தி பிரச்சாரத்தில் ஒரு அரசே ஈடுபட்டு இருக்கிறது, இது சரியா அப்படின்றது பேசப்பட்டு வருகிறது. முதல்ல இந்த மாநாட்டினுடைய பயன் என்னவாக இருக்கிறது? முதலமைச்சர் இந்த மாநாட்டின் பயனாக எதை அறிவித்திருக்கிறார் என்றால், அனைத்து ஜாதியினரும் எந்த ஒரு ஏற்றத்தாழ்வு இல்லாமல் கோயிலுக்குள் போக வேண்டும், கோயில் கருவறைக்குள் போக வேண்டும். அந்த வகையில இந்த மாநாடு என்பது ஒரு வெற்றிகரமான ஒரு மாநாடு தான். அதாவது இது ஒரு முயற்சி. குறிப்பாக இந்த இறை வழிபாட்டில் இருக்கக்கூடிய தீண்டாமையை இந்த அரசு எதிர்க்கிறது. அந்த வகையில இந்த முத்தமிழ் முருகன் மாநாட்டில் அனைத்து சமூகத்திற்கும் சமமான ஒரு உரிமையை கொடுப்பதற்கான ஒரு முயற்சியாக இந்த மாநாடு நடத்தியிருக்கிறது இந்த அரசு. இறை வழிபாட்டின் போது தமிழ் மொழியை அந்த இறை வழிபாட்டின் மொழியாக, அர்ச்சனை செய்யக்கூடிய மொழியாக பயன்படுத்த வேண்டும் என்பதில் இந்த அரசு தெளிவாக இருக்கிறது. இதுல இந்த அரசு வென்றிருக்கிறது என்பதுதான் நாம் இந்த வலைக்காட்சியில் பதிவு செய்ய வேண்டும். கோயிலுக்குள் அதிக மக்களால் பேசப்படுகிற மொழி, குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்களால் உருவாக்கப்பட்ட கோவில், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்களுடைய வழிபாட்டிற்கு உரிய கோவில், தமிழ் கடவுள் அப்படின்னு தமிழர்களால் நம்பப்படுகிற இறையாக கடவுளாக பார்க்கப்படுகிற முருகனுக்கு எடுக்கக்கூடிய இந்த விழாவில் நிகழ்ச்சியில் தமிழில் வழிபாடு செய்ய வேண்டும். தமிழ் மொழிக்கு பதிலாக இதுவரைக்கும் உள்ள இருந்தக்கூடிய வடமொழியை வெளியேற்றிவிட்டு தமிழ் மொழியை உள்ளே கொண்டு செல்ல வேண்டும். கோவிலிலும் உரிய அங்கீகாரம் கொடுக்க வேண்டும் என்கிற நிலைப்பாட்டில் இந்த அரசு தெளிவாக இருந்து செயல்பட்டு இருக்கிறது என்பதெல்லாம் பாராட்டத்தக்க ஒன்று. அதெல்லாம் கடந்து ஆனா என்ன நடந்திருக்கு, இதற்கு மேல என்ன நடந்திருக்கு, இதை தாண்டி என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இந்த தமிழர் இந்த மாதிரியான தமிழ் கடவுள், தமிழருக்கான வழிபாடு என்பதுல கடந்த காலங்களில் முருகனை தமிழ் கடவுளான அவர்கள் சொல்லக்கூடிய முருகனை வைத்து அரசியல் செய்ததில், சமூக வலைத்தளங்களில் பிரச்சாரம் செய்ததெல்லாம் நாம் தமிழர் கட்சிக்கு அவங்கதான் வீரத்தமிழர் முன்னணின்னு ஒரு அமைப்பை உருவாக்கி அதுல குறிப்பாக இந்த பக்தி பிரச்சாரம் செய்யறதுல முருகனை முன்னிறுத்துறதுல எப்படி ராமனை முன்னிறுத்தி வட மாநிலங்கள்ல ஒரு பிரச்சாரம் முன்னெடுக்கப்பட்டதும், அப்படி இந்த இடத்துல தமிழ்நாட்டில் முருகனை முன்னிறுத்தி ஒரு பிரச்சாரம். இயல்பான நோக்கம் பகுத்தறிவும் புரட்சியும் இந்த மண்ணில் நிலவுகிற போது தமிழுக்கும் தமிழருக்கும் தமிழர் நிலத்திற்கும் தமிழர் உரிமைக்கும் இடஒதுக்கீட்டிற்கும் ஒரு எதிர்ப்பு வருகிற போது, அதற்கு இடையூறாக ஒன்றிய அரசு செயல்படுகிற போது, அல்லது யார் செயல்பட்டாலும் சரி, ஒரு புரட்சி இங்க வெடிக்கும், ஒரு பகுத்தறிவு சித்தாந்தம் இந்த மண்ணில் இருக்கு. அப்ப இதை அகற்றணும் அப்படின்னா இங்க நேரடியாக அகற்ற முடியாது. காரணம், இது எல்லாம் மக்கள் உரிமைக்காக குரல் கொடுக்கிற இயக்கமாக இங்க இருக்கக்கூடிய பகுத்தறிவு இயக்கம் இருக்கிறது. அப்ப பக்தியின் மூலமாக பகுத்தறிவை மழங்கடித்து நம்ம எதை வேண்டுமானாலும் செய்யலாம் என்கிற ஒரு வேலைப்பாட்டை கொண்டிருக்கிற நாம் தமிழர் மாதிரியான கட்சிகள் எல்லாம் முருகன் வழிபாடு, பக்தி வழிபாடு, இறை வழிபாடு என்றெல்லாம் சொல்லி பகுத்தறிவையும் புரட்சியும் இந்த மண்ணிலே இருந்து அகற்ற வேண்டும் என்பதற்காக ராமனுக்கு மாற்றாக நம்ம ராமனை கொண்டு வந்தோம், எந்த லாபமும் கிடையாது என்றதுக்காக முருகனை உருவாக்கி ஒரு வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த வகையை இந்த மாநாடு மூலியமாக அந்த ஒரு அரசியலை திமுக அரசு என்பது அவர்களுடைய கையில இருந்து பிடிங்க இருக்கு. இப்ப வந்து இனி முருகனை வைத்து நாங்கள் அரசியல் செய்கிறோம், முருகன் தமிழ் கடவுள் என்று ஒரு அரசியல் பிரச்சாரத்தை இவர்களால செய்ய முடியாது. அதற்கு இந்த அரசு ஒரு கிட்டத்தட்ட ஓரளவுக்கான ஒரு முற்றுப்புள்ளி வைத்திருக்காங்க. இந்த அரசு அந்த வேலையை பண்ணிட்டு இருக்கு. நமக்கு அதுல கூட சிக்கல் கிடையாது. அதையெல்லாம் தாண்டி அந்த மாநாட்டிலிருந்து வெளியான புகைப்படங்கள்ல குறிப்பிடத்தக்க ஒரு புகைப்படம் அப்படின்னா அர்ஜுன் சம்பத், இந்து முன்னணி கட்சியினுடைய அர்ஜுன் சம்பத்துடைய ஒரு புகைப்படமும், அருகில அமைச்சர் அமர்ந்திருந்து கைபேசியில ஒரு புகைப்படத்தை காட்டி உரையாடுற மாதிரியான ஒரு புகைப்படம் வெளிவந்திருந்தது. உள்ளபடி அதுதான் நமக்கு அதிர்ச்சியாக இருந்தது. காரணம், திராவிட முன்னேற்ற கழகத்தை, திராவிட கழகத்தை, திராவிட இயக்கத்தை, பெரியாரை, அண்ணாவை, அவர் ஏற்றுக்கொண்டிருக்கிற முத்தமிழறிஞர் கலைஞரை எல்லாம் மிக இழிவாக கொச்சைப்படுத்தி பேசியவர், எழுதியவர், மேடைகளில் ஆபாசமாக பேசியவர், திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த பெண்களை உட்பட, அதாவது ஒரு மனிதனுடைய அநாகரிகமான பேச்சினுடைய உச்சம் எது அப்படின்னு நம்ம பட்டியல் போட்டா ராஜா மாதிரியான ஆட்கள், எச் ராஜா மாதிரியான ஆட்களை நம்ம அந்த பட்டியல் அடுக்கிற போது அதுல மிக குறிப்பாக அர்ஜுன் சம்பத் மாதிரியான ஆட்கள் நம்ம பார்க்க முடியும். இவர்களுடைய பேச்சே எப்படி இருக்குன்னா, ஒரு கலவரத்தை மிக சர்வசாதாரணமாக தூண்ட முடியும். மிக சுலபமாக தமிழ்நாட்டில் எப்படி கலவரத்தை தூண்டுவது, ஒற்றுமையோடு இருக்கக்கூடிய மனிதர்களிடையே கலவரத்தை தூண்டுவது எப்படி, மதத்தை மிக சரியான அரசியலாக பயன்படுத்தி இழிவான பிரச்சாரங்களை செய்வது எப்படி, பல பேருக்கு மதத்தின் மீது வெறுப்பு வருவதற்கு காரணமாக இருந்தவர் கூட, அதாவது மனித தன்மையற்ற மனிதர்கள் அர்ஜுன் சம்பத் மாதிரியான ஆட்கள், நம்ம அவங்கள மரியாதை கொடுத்து பேசுறது நாகரிகம் கிடையாது அப்படின்னு நினைக்கக்கூடிய செயல் இதெல்லாம். நீங்க இவங்கள மரியாதை கொடுக்கணுமா, அப்ப மனிதர்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை என்ன அப்படின்னு நம்ம யோசிக்கணும் இல்லையா? அந்த அளவுக்கு ஒரு இழிவான மனிதர்கள் பட்டியல்ல இந்த மாதிரியான நபர்கள் எல்லாம் உண்டு. இந்த மாநாட்டில் திமுக கழகத்தைச் சேர்ந்த அமைச்சர் தன்னுடைய அருகில் அமர வைத்திருக்கிறார் என்கிற அந்த மாதிரியான காட்சியே வந்து நமக்கு உள்ளபடியே வேதனையை, ஒரு வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கிறது என்பதில் மறுக்க முடியாத உண்மை. அப்ப இதையெல்லாம் தாண்டி இந்த இந்து அறநிலையத்துறைய வேலை இது கிடையாது அப்படின்னா இது கிடையாது. அடிப்படையில் இந்த இந்து அறநிலையத்துறை உருவாக்கப்பட்டதுடைய நோக்கம் என்ன? அது நீதி கட்சியின் போது பனகரசுடைய ஆட்சி காலத்தில் இது துவங்கப்பட்டதுடைய நோக்கமாக நாம் எதை பார்க்கிறோம் என்றால், காலகாலமாக இங்கு கோவில் சொத்து என்று பல கோடி சொத்து, ஏக்கர் கணக்கில் நிலங்கள் இருக்கிறது. அந்த நிலங்களை எல்லாம் குறிப்பிட்ட ஒரு சமூகம், நீங்க இன்னும் கவனிக்கணும்னா அது ஒரு மேலாதிக்க சமூகம், பார்ப்பன சமூகம், கோவில் சொத்தை எல்லாம் அபகரித்து சுரண்டி வாழ்கிற ஒரு சமூகமாக அந்த சமூகம் இருக்கு. அப்ப அவங்க என்ன பண்றாங்க, கோவில் சொத்தை முறைகேடாக பயன்படுத்துவது. கடந்த காலங்களில் கூட நம்ம அந்த கோவில் சொத்தை இவர்கள் எப்படியெல்லாம் பயன்படுத்தினாங்க, அரசுக்கு உரிய கோவில் சொத்தை தனிநபர் சொத்தாக பயன்படுத்துவது, அதுல ஓட்டலை நடத்துவது, கிளப்பை நடத்துறது, மதுபான விடுதியை நடத்துறது அப்படின்னு கோவில் சொத்து புனிதம் பார்க்கக்கூடிய இவர்கள் உதட்டளவில் புனிதத்தை வைத்துக் கொண்டு அதை ஒரு பணம் சம்பாதிக்கக்கூடிய, அதாவது தவறான முறையில் பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு இடமாக அந்த கோவில் சொத்தை இவர்கள் மாற்றுகிறார்கள். பிறகு அந்த கோயில் சொத்து எப்படி இவர்களிடமிருந்து மீட்கப்பட்டது என்பதெல்லாம் கடந்த 2-3 ஆண்டு கால வரலாறு. அந்த வகையில அப்ப கோவில் சொத்து எப்படி சுரண்டப்படுகிறது, பிறகு கோவில் எப்படி இருக்கு, கோவில் பாதுகாப்பானதாக இருக்கிறதா, கோவில்ல போய் வழிபட்டு வரக்கூடிய வழிபடக்கூடிய நபர்களுடைய உரிமை அங்க பாதுகாக்கப்படுகிறதா, கோவிலில் உள்ள எல்லா தமிழர்களாலும் செல்ல முடிகிறதா, கோவில்ல தமிழர்களுக்கு மரியாதை கிடைக்கிறதா, கோவில்ல தமிழ் இருக்கிறதா, இல்ல கோவில்ல கூடுதலாக பாதுகாப்பு இருக்கிறதா? ஏன்னா நம்ம தேவநாதன் மாதிரியான ஆட்களை நம்ம கோயில் கருவறையில கடந்த காலங்களில் பார்த்திருக்கோம். அப்படிப்பட்ட நபர்களை எல்லாம் நாம் பார்த்ததுனால அப்ப கோவில் பாதுகாப்பாக இருக்க வேண்டும், நம்பிக்கை உள்ளவர்கள் போகக்கூடிய கோவில் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அந்த கோயில்ல உண்டியல் இருக்கு, அங்க வருமான செலவு இருக்கு, கோவிலுடைய வருமானம் என்ன, என்ன செலவு நடந்திருக்கு, அல்லது அங்க வசூலிக்கக்கூடிய பணம் முறைகேடாக பயன்படுத்தப்படுகிறதா, அந்த பணம் கோவிலுக்கு தான் பயன்படுகிறதா, அல்லது அவளுடைய பாக்கெட்டுக்கும் வீட்டுக்கும் தேங்காவும் பூவும் பழமும் போற மாதிரி கொண்டு போகிறதா, இதையெல்லாம் கண்காணித்து கோவில் சொத்தை முழுமையாக பராமரிப்பது, நிர்வகிப்பது, அதை அரசின் கண்காணிப்பில் கொண்டு வருவது, அதை உரிய முறையில் மக்களுக்கு பயன்படுத்துவது. உதாரணத்திற்கு கோயில் மூலமாக வரக்கூடிய வருமானத்தை வைத்து மாணவர்களுக்கு கல்வியை கொடுப்பது, மருத்துவமனையின் மூலமாக சிகிச்சை கொடுப்பது என மக்களுக்கு கோயில் சொத்து பயன்படுகிறதா? அப்ப கோவில் சொத்து என்பது மேலிருந்து வரல, மக்களுடைய உழைப்பால் வருகிறது. எந்த மக்கள் வழிபாட்டுக்கு போறாங்களோ அவங்க கோவில் மீது நம்பிக்கை வைத்து காணிக்கையாக பணமோ அல்லது பொருளோ செலுத்துகிறார்கள். அந்த மக்கள் நலமோடு இருக்கிறார்களா, அந்த மக்கள் நலம் பெற்று வாழ வேண்டும் என்பதை அரசு கருத்தில் கொண்டு கோவில் சொத்தையும் பாதுகாக்க வேண்டும், அந்த சொத்தை வைத்து மக்களுக்கு உதவ வேண்டும் என்கிற நோக்கத்தோடு குறிப்பாக சுரண்டலை தவிர்க்க வேண்டும். கோவில் சொத்து திருடப்படக்கூடாது, திருடர்கள் கையிலிருந்து இந்த கோவில் சொத்தின் சாவியை பிடுங்க வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு துறைதான் இந்த இந்து அறநிலையத்துறை. இதுவே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் திராவிடர் இயக்கத்துக்குமான வெற்றி. நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, அர்ஜுன் சம்பத் மாதிரியான இந்த நபர்களை நீங்க பொது இடங்களில் நடமாட விடுவதே ஆபத்து. இவர்கள் நடமாடினாலே அந்த இடத்துல ஒரு பிரச்சனை, ஒரு சிக்கல் எழும், அது ஒரு ஆபத்தை விளைவிக்கக்கூடும். தவறான பிரச்சாரங்களை இவர்கள் முன்னெடுப்பார்கள் என்பதுதான் வரலாறு. அந்த வகையில இந்த மாதிரியான ஆட்களை இந்து அறநிலைத்துறைக்கு எதிராக பேசியவர்களை அந்த அமைச்சர் அருகில் வைத்திருப்பதெல்லாம் கவனத்தில் இந்த அரசு எடுத்துக்கொள்ள வேண்டும். இது மக்களுக்கு விரோதமாக போய் முடியும் என்பதுதான் இன்றைக்கு மக்கள் மத்தியில், அறிவார்ந்தோர் மத்தியில், படிப்பாளிகள் மத்தியில் எல்லாம் பேசப்பட்டு வருகிற உண்மை. அந்த வகையில நம்ம கவனமா இருக்கணும்ன்றத நம்ம இதை பதிவு செய்ய தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம்.